ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்துல ஒரு சின்னதா அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒண்ணுமே இல்லைங்க, kothamalli தான். இங்க பாருங்க, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா அழகா நல்லா சூப்பரா இருக்குல்ல பார்க்கவே. செம்ம ஸ்மெல்லா இருக்கு தெரியுமா? இந்த இடத்த கிராஸ் பண்ணாலே இந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். எனக்கு இப்ப இந்த kothamalli வந்து கட் பண்றதுக்கு மனசே இல்லைங்க. இதை பார்த்துட்டே இருக்கலாமா அப்படின்ற மாதிரியே இருக்கு. நீங்களே பாருங்களேன், அழகா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா ஹைட்டா. இது ஒண்ணுமே இல்ல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய thaniya தாங்க. நம்ம வீட்டுல சமையல் அறையில கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே கிச்சன்ல வந்து thaniya இல்லாம இருக்கவே இருக்காது இல்லையா? அந்த மாதிரி தான். இது என்ன பண்ணிக்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கட்டத்துக்கு வந்து நல்லா மண்ணை வந்து கொத்தி விட்டுக்கிட்டேன். மண்ணை கொத்தி விட்டுட்டு நல்லா உதிரி பண்ணிட்டேன். எவ்வளவுக்கு எவ்வளவு சாஃப்டா இருக்கணும் அவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா விதை முளைஞ்சு வரணும்னு சொல்லிட்டு நல்லா கொத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லா நல்லா தண்ணி வந்து நிறைய விட்டுட்டேன். அதுக்கப்புறமா thaniyaவை எடுத்துக்கிட்டேங்க, வீட்டுல இருக்க thaniyaவை. அதை வந்து ஒரு ஒன் டே வந்து என்ன பண்ண, வெயில காய வச்சுக்கிட்டேன். எந்த விதை போடுறதுக்கு முன்னாடியுமே அந்த விதையை நீங்க வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா வந்து எஃபெக்டிவா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணேன், thaniya வந்து நல்லா ஒன் டே காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு இந்த மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டேன் இல்லைங்க, தண்ணி எல்லாம் விட்டுட்டேன்னா இப்போ இது மேல அழகா இப்படி தூவி விட்டுட்டேங்க. அது இந்த மாதிரி தான் நல்லா தூவி விட்டுட்டு காஞ்ச மண்ணை எடுத்துட்டு அந்த விதை மறையிற அளவுக்கு நல்லா அழகா தூவி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, காலையில ஈவினிங் இந்த ரெண்டு வேளையும் விடாம கண்டினியூஸா நான் என்ன பண்ணேன்னா, உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஊத்திக்கிட்டே வந்தாங்க. காலையிலயும் நல்லா விதை ஃபுல்லா நல்லா நனைகிற அளவுக்கு நிறைய தண்ணி ஊத்திடுவேன். ஈவினிங்கும் பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊத்திடுவேன். ரெண்டு வேளை காலையில நைட்டு அந்த விதை முளையிற வரைக்கும் தண்ணி வந்து நல்லா நான் ஊத்திக்கிட்டே வந்தேங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 நாள்ல எனக்கு அந்த விதையில இருந்து அழகா முளை விட்டுதுங்க. kothamalli அழகா thaniyaல இருந்து வெளியே வந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்துட்டே இருப்பேன், விதை முளைஞ்சிச்சா. விதை போட்டதுல இருந்து நான் எப்பவுமே என்கிட்ட ஒரு பழக்கம், நான் எந்த விதை போட்டாலுமே அடுத்த நாள் விதை முளைஞ்சிருச்சா, அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த முளையிற அன்னைக்கு கூட எல்லாம் வந்து பார்த்துட்டு முளைஞ்சிருச்சு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன். எப்பவுமே நம்ம ஒரு விதை போட்டு அதை முளைஞ்சி அதுல இருந்து நம்ம காயோ இல்ல செடியோ அறுக்கும் போது நமக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீல் கிடைக்கும்ல. எனக்கு வந்து அது விதை போட்டதுல இருந்தே எனக்கு அந்த ஃபீல் கிடைக்குங்க. நான் விதை போட்டதுல இருந்தே டெய்லியுமே வந்து விதை முளைஞ்சிச்சா விதை முளைஞ்சிச்சா ரொம்ப ஆர்வமா பாத்துக்கிட்டு எனக்குள்ளவே அதை முளைஞ்சிச்சுன்னா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன். அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். எப்பெல்லாம் இந்த இடத்த நான் கிராஸ் பண்றேனோ, ஒரு நாளைக்கு இப்ப நாங்க வெளியில நிறைய வேலை எல்லாம் இருக்கும்ல, சோ இந்த இடத்துல கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அதை பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் நின்று அதை பார்த்துட்டு தான் போவேன். அழகா முளைஞ்சிருக்கு, இது எப்போ நல்லா பெருசா வரும் அப்படின்லாம் சொல்லி அப்படியே பார்த்துட்டு நின்று பார்த்துட்டு தான் போவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 6 நாட்கள்ல எனக்கு வந்து இந்த thaniya வந்து அழகா முளைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா kothamalli அப்படியே இலையெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்புறமா நல்லா ஹைட் வந்துட்டே இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகா சூப்பரா வளர்ந்துடுச்சுங்க. இப்ப பாருங்க, நம்ம கடையில இருந்து kothamalli வாங்கிட்டு வருவோம்ல, அது வந்து அந்த அளவுக்கு ஸ்மெல்லே இருக்காது. ஏன்னா எப்போவோ செடியில இருந்து அறுத்து நமக்கு கடையில வந்து கடையில இருந்து நம்ம வாங்கிட்டு வரதுக்கு நிறைய நேரங்கள் இருக்கும். அதனால அந்த ஸ்மெல்லு அதுல இருந்து போயிடும் இல்லையா? நம்ம தாளிக்கும் போதோ இல்ல அரைக்கும் போதோ அந்த ஸ்மெல்லே வரும். ஆனா இங்க பாருங்களேன், இப்படி சின்னதா இப்படி போட்டு உண்மையாவே செம்ம ஸ்மெல்லுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா kothamalli இவ்வளோ ஸ்மெல்லா இருக்குன்றதே இங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்க ஃப்ரெஷ்ஷா மூணு பார்க்கும் போது தான் உங்களுக்கு தெரியுமே. நான் இதை நான் இப்படி உடைச்சு பார்த்து மட்டும் இல்ல, இந்த இடத்த கிராஸ் பண்ணாலே இந்த கொத்தமல்லியோட ஸ்மெல் அப்படி இந்த இடம் ஃபுல்லா அவ்வளோ ஈவினிங் டைம்ல செம்ம ஸ்மெல்லா இருக்கும் தெரியுமாங்களா? இந்த கொத்தமல்லியோட ஸ்மெல்லு ரொம்பவே நல்லா இருக்கும். கொத்தமல்லிக்குன்னு வந்து தனி மெயின்டெனன்ஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. தண்ணி மட்டும் தான். இப்போ மற்ற செடினா நம்ம வந்து மண்ணுக்கு சத்தா இருக்கிறதுக்காக முட்டைத்தோல், டீ தூள்லாம் போடுவோம் இல்லையா? ஆனா வந்து கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தனியா ஏதாச்சும் போடணும், ஏதாவது ஃபெர்டிலைசர் நம்ம ஊத்தணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. வெறும் தண்ணி மட்டும் தான். ஸோ மெயின்டெனன்ஸ் கூட ரொம்ப கிடையாதுங்க. விதை போட்டு விட்டு அந்த முளையிற வரைக்கும் தான் நீங்க வந்து காலையில ஈவினிங் சொல்லிட்டு ரெண்டு வேளை தண்ணி ஊத்திட்டு இருப்பீங்க, அது மட்டும் தான். மற்றபடி அடிஷ்னலா இதுக்கு ஏதாவது ஃபெர்டிலைசர் ஆட் பண்ற வேண்டியதும் கிடையாது, மெயின்டெனன்ஸும் இதுக்கு கிடையாதுங்க. நம்ம விதை போட்டு விட்டு முளைஞ்சிட்டாலே போதும். அதுக்கப்புறமா அது பாட்டு வளர்ந்துட்டு இதை இந்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். kothamalli வந்து நம்ம கட் பண்ணிலாம் விட முடியாது, அப்படியே வேரோட பிடிங்கிடணும், அவ்வளவுதான். ஒன் டைம் யூஸ் தான். ஒரு வாட்டி போட்டோம்னா நமக்கு வந்து ஒன் டைம்ல வந்துடுது. இப்ப இன்னைக்கு சமையலுக்கு இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் kothamalli aruvadai பண்ணியாச்சு. இங்க பாருங்க, வேரோட அழகா நம்ம கையிலேயே. இப்போ இன்னைக்கு சமையலுக்கு எனக்கு இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன். எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் வந்து நான் ஃப்ரெஷ்ஷா எடுத்துக்கலாம்னு என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குங்க. நான் செடியிலே தான் எப்பவுமே எந்த காயுமே காய்ச்சிருந்தா கூட என்ன பண்ணுவேன், அறுக்கவே மாட்டேன். எப்ப சமைக்கிறேனோ அப்பதான் ஓடி வந்து காய் கட் பண்ணிட்டு போய் ஃப்ரெஷ்ஷா சமைப்பேன். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்ப இதை கடையில வாங்க போனா எவ்வளவு இருக்கும், ஆனா நம்ம பாருங்க செலவே இல்லாம நம்ம வீட்லயே வந்து kothamalli போட்டாச்சு. அதுவும் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க ஒரு thaniya பொருள் தாங்க. அந்த thaniya தூவி விட்டதுக்கு இன்னைக்கு நம்ம கையில வந்து ஒரு கொத்தமல்லிங்க, அவ்வளவுதான். சோ நீங்களுமே வந்து இதுக்கு பாத்தீங்கன்னா பெரிய இடம் வரணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு பெரிய ஒரு தொட்டி இருந்தாலே போதும். அதுலயே நீங்க thaniya போட்டு விட்டீங்கன்னா அப்படியே நல்லா அடம்பா கொச்ச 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 கொச்சன்னு சொல்லிட்டு நிறைய kothamalli முளையும். உங்க வீட்டுல ஒரு மூலையில ஒரு சின்ன தொட்டியில நீங்க அந்த kothamalli விதை போட்டா கூட இந்த மாதிரி நீங்களுமே அறுவடை பண்ணலாங்க. லாஸ்ட்ல ஃபைனலா வந்து நான் நிறைய காய் போட்டு எடுப்பேன். இப்ப kothamalli கூட போட்டு எடுத்தோன்னா ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, தல தல செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கு தெரியுமா? செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கு, செம்ம ஸ்மெல்லாவும் இருக்கு. இங்க பாருங்க, இப்ப இந்த kothamalli வந்து இவ்வளோ இருக்குல்ல, நான் வந்து நிறைய வீட்டுக்குமே கொடுப்பேன். எங்க வீட்டுக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். இங்க பாருங்க, வேரோட அப்படியே அந்த வேர்ல இருக்க மண்ணு கூட இன்னும் கொட்டல. இங்க பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்களேன். இப்ப நம்ம இது கடையில வாங்க போனா எவ்வளவு விலை சொல்லுவாங்க. அதுவும் kothamalli டிமாண்ட் டைம்லாம் போனீங்கன்னா kothamalli ஒரு கட்டே வந்து 25 ரூபான்னு கீரை ரேட்டுக்கு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாருங்க, நம்ம வீட்லயே தனியான்ற ஒரு சின்ன பொருள் போட்டதுக்கு நமக்கு இவ்வளவு kothamalli கிடைச்சிச்சு. இன்னுமே பாருங்களேன், எத்தனை கட்டு தெரியுமா இதுல வரும். எனக்கு இப்போதைக்கு தேவை, எனக்கு இது போதும் அப்படின்றதுக்காக நான் இது இவ்வளவு எடுத்துக்கிட்டேன். எப்பெல்லாம் நான் சமைக்க தேவைப்படுமோ அப்பெல்லாம் நான் ஓடி வந்து அப்படியே செடி எடுத்துட்டு போவேன். இதே மாதிரி நீங்களுமே thaniya போட்டு இந்த மாதிரி kothamalli அறுத்து நீங்களும் யூஸ்ஃபுல்லா பயனடைஞ்சுக்கோங்க. பாய்.